உயர்ந்த மாமனிதர் ஐயா ராஜேந்திரன் எஸ்பி அவர்களை நம்ம அறிமுகப்படுத்துறோம். ஐயா வணக்கம்.
நன்றி நன்றி.
அவருடைய மகன் அட்வொகேட் கஜேஷ் சாரை வந்து அறிமுகப்படுத்துறோம்.
கஜேஷ். தென்னம்பிள்ளையில நம்ம வந்து அதுக்கு ரொம்ப ஈடுபாடு தான். ஆனா என்னால வந்து அடிக்கடி பார்க்க முடியாத காரணத்தினால அதை சரியா பராமரிக்க முடியல.
ம் ம் ம்
நான் ஒரு இதுல பார்த்தேன். நான் அதுல பார்த்த உடனே நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு தென்னை மரத்துல இருந்து வெட்டி புழுவெல்லாம் எடுத்துட்டு இருந்தீங்க.
ம் ம் ம்
ஐயோ என்னையா இப்படி என் பிள்ளைய கொன்னுட்டீங்களே, என் பிள்ளைய கொன்னுட்டீங்களே அப்படின்னு நீங்க சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மனசை பாதிச்சது.
ஆமா ஆமா, ரொம்ப நன்றி சார்.
ஆமா, இப்படி நம்ம கண்டிப்பா அவரை கண்டிப்பா கூப்பிட்டே ஆகணும், நம்ம மரத்துக்கு வந்து அவரை வந்து பார்க்க சொல்லணும், தோப்பை வந்து பார்க்க சொல்லணும் அப்படின்ற ஒரு இதனாலதான் நான் வந்து உடனே நான் பதிவு பண்ணி உங்களை நான் வந்து இன்னைக்கு வரவழைத்து வச்சு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரி சார். நம்ம தோட்டத்துக்கு. ம் சரி ஐயா.
புறத்துல இருக்கு.
இந்த தோட்டத்தை தோட்டம் இருக்கிற இடம் ஐயா பெரிய குறிச்சி.
இது வந்து பெரிய குறிச்சி, முள்ளுக்குறிச்சி பக்கத்துல பெரிய குறிச்சின்னு ஊர்.
ஆ தாலுக்கா ஐயா?
இது ராசிபுரம் தாலுக்கா, ராசிபுரம் தாலுக்கா, நாமக்கல் மாவட்டம், பெரிய குறிச்சி.
ஓ, ராசிபுரம் தாலுக்கா தான். ஓ, முள்ளுக்குறிச்சி பக்கத்துல பெரிய குறிச்சி. ஆ
ஏன்னா முள்ளுக்குறிச்சின்னா அதோட என்ன சொல்ல போனா கொல்லிமலையினுடைய அடிவாரம்.
அடிவாரம், கொல்லிமலையினுடைய அடிவாரம்.
ஆஹ் இது அதுதான் கொல்லிமலை சார், இதுதான் கொல்லிமலை, கொல்லிமலையினுடைய அடிவாரம்.
ஆ சரியா. ம் ஆ சரியா.
அடிவாரம் தான் நம்ம பெரிய குறிச்சி.
ம்
நம்ம வந்து இனிமேலாவது சாரை கூட்டிட்டு வந்து உங்களை கூட்டிட்டு வந்து இந்த விவசாயத்தை வந்து இந்த பூமியை நம்ம பண்ணோம்னா, நம்ம ஒரு முன்னுதாரணமா இங்க இருந்தோம்னா இதை வச்சு இன்னும் இங்க உள்ள எல்லாருமே உங்களை கூப்பிடணும்.
ம் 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 ம்
யார் இப்ப அந்த அடுத்து வந்து கேட்கணும், எங்க எங்க யார் பார்த்தாங்கன்னா, சார் இந்த மாதிரி நம்ம அவர் வந்து சார் வந்து பார்த்தாரு, பசுமை பூமியில இருந்து நடராஜ் சார் வந்து பார்த்தாரு, அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டா கேரி பண்ணணும், இன்னைக்கு என் மரம் போற இன்னைக்கு இவ்வளவு எனக்கு வருமானம் ஈட்டி கொடுக்குது அப்படின்னு நான் சொல்லணும்.
பசுமை பூமி. ம்
மத்தவங்க எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி உங்களை கூப்பிடணும்.
ஒரு போலீஸ் அதிகாரிய இந்த பசுமை பூமி வீடியோல அறி அறிமுகப்படுத்தி அவருடைய தோட்டத்துல இன்னைக்கு பசுமை பூமி கள ஆய்வு செய்து என்பதை உண்மையிலே பசுமை பூமிக்கு கிடைத்த ஒரு பரிசாகவே இதை நான் கருதுகிறேன் சார்.
நன்றிங்க சார், நன்றி சார்.
அடுத்தபடியாக ஐயா நம்ம தோட்டத்துக்கு எங்களை வரவழைச்சிருக்கீங்க, என்னென்ன கருத்துக்கள் எதிர்பார்க்கிறீங்க?
சார் நம்ம என்ன எதுக்கு நான் இங்கே வர சொன்னா, என்னுடைய இப்போ இது வந்து மரம் பார்த்துருக்கீங்க, சில இதெல்லாமே வந்து சரியில்லாமல் இருந்துச்சு, ஓரளவு தண்ணி இருக்குது நம்மக்கிட்ட.
ம் ம் ம்
அதனால வந்து இந்த நம்ம இந்த மரங்களால வளர்ச்சி அடைகிறதுக்கு என்ன பண்ணணும் அது நீங்க எங்களுக்கு சொல்லணும் ஒண்ணு.
ம்
ரெண்டாவது வந்து ஆக்சுவலா என் மனைவி என் வீட்டுல இருந்து சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க, சார்கிட்ட வந்து ஊடு சுமதி சுமதி ஆஹ் இதுல வந்து தென்னங்களை ஊடு பயிர் என்ன பண்ணலாம், இப்ப நம்ம ரெண்டு ரெண்டு பக்கம் பைப் போட்டிருக்கோம், ஊடு பயிர் பண்ணும்போது அதுக்கு எப்படி தண்ணி பாய்ச்சறதுக்கு என்ன வழிமுறை என்ன, அது சாருகிட்ட நீங்க கேட்டு வந்துருங்க.
மேடம் பேரு? ஆ, சுமதி மேடம். ம் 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 ம்
அடுத்தது மண்ணு சரியில்லையா, இல்ல நம்ம பண்றக்கூடிய பராமரிப்பு சரியில்லையா, ஸோ அது நீங்க சார்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டுக்குங்க. அடுத்து வந்து இந்த இந்த மரத்துங்களை எப்படி நம்ம வந்து பூஸ்டப் பண்ணணும், பூஸ்டப் பண்ணி எப்படி சிறப்பா விவசாயம் பண்ணணுன்றதை நீங்க கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருங்க. அதுதான் நம்ம மெயினா அப்படின்னு சொல்லி அவளும் சொன்னாங்க. என்னுடைய இதுவுமே அதுதான்.
நம்ம தோட்டத்தினுடைய பேர் என்ன ஐயா?
நம்ம தோட்டத்தினுடைய பேர் என் பேர் சொன்னாலே தெரியும், எஸ்பி தோட்டம்னாலே தெரியும் எல்லாத்துக்கும்.
சரி, நான் தோட்டத்துக்கு அப்ப எஸ்பி தோட்டம்னு நம்ம தோட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் பேர் வைப்போம் ஐயா.
சரிங்க சார்,
ஒண்ணு, இந்த இடத்துல சில கருத்துக்களை ஐயாவுக்கு நான் பதிவு பண்றேன் ஐயா.
நல்லதுங்க சார்.
ஐயா, இந்த பூமி வந்து வறட்சியை தாங்குற மண்ணு கிடையாது. உங்க மண் இருக்குன்னு இது வறட்சியை தாங்காது.
ஒன்று அதாங்க சார். ஆ புரியுது.
இன்னைக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு நாளைக்கு வந்தாலே காய்ச்சல் கொடுத்துரும்.
ம்
அப்ப இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா கண்டிப்பாக உழவு ரொம்ப கொடுக்க கூடாது. முதல் பாயிண்ட், உழவு ரொம்ப கொடுக்க. ஏன்னா சூரிய ஒளி நல்லா புரிஞ்சிருங்க, ஒரு செடிக்கு தேவை சூரிய ஒளி.
சார் ஒளி.
இலையில படணும், தரையில படக்கூடாது. நல்லா புரிஞ்சிருங்க சார். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். தரையில பட்டா புல்லுக்கு மேல படணும், புல்லு இல்லாட்டி மண்ணுக்கு மேல பட்டா மண்ணு மலடி ஆயிரும். உழுகாத தோப்பத்துல ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒரு தோட்டத்தை உழுகன்னு வைக்கலாம், அதுல ஈரம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
உழுத இடத்துல மண்ணு காஞ்சிரும். இப்ப அதுக்கு ஐயாவுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் இப்ப பதிவு பண்றேன். விவாஸ், இதை நல்லா புரிஞ்சிருங்க. உரம் வச்சாதான் காய்க்கும், தண்ணி பாய்ச்சாதான் காய்க்கும் சொல்றது தவறு. இப்போது மண்ணு ஈரத்தை எப்படி பாதுகாக்கிறத நம்ம பாக்குறோம். இங்க பாருங்க ஐயா, இதுல இலதலை இருக்கா ஐயா?
ஆமா ஆமா இருக்கு.
இருக்கா ஐயா? நல்லா புரிஞ்சிருங்க ஐயா. இதுல மண்ணு ஈரம் இருக்கா ஐயா? இங்க இருங்க ஐயா, இந்த பாருங்க ஐயா, இருக்கா?
ஆமா இருக்கு. ஆமா சார் இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா ஆமா இல்ல.
இருக்குதானே? இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லையே. இந்த இந்த இடத்துல கை வைங்க ஐயா, கை வைங்க.
ம் காடா இருக்குல்ல.
அப்ப அப்ப தெரிஞ்சும் ஐயா தெரியுதா சார்?
ம்
அதனாலதான் இந்த தென்னம்பரம் இப்படி இருக்கு. ரெண்டாவது ஐயா, பவர் டில்லர் வச்சு குழி எடுக்க கூடாது.
ம் விடக்கூடாது. அதான் போட்டுருங்க.
இந்த மண்ணை மோந்து பாருங்க,
அந்த ஸ்மெல் வருது, நல்லா வருது. வா வருது வருது.
வாசனை வருதா? இது ஆக்டினோமைசஸ் சொல்ற ஒரு பூஞ்சனம். இதுல வாசனை வருது என்ன?
ம் இது மண்வெட்டியில் எடுக்கலாம் சார்.
இந்த மண்வெட்டி இந்த இந்த இருக்கு, இந்த இருக்கு.
மண்வெட்டி மண்வெட்டி
இந்த மண்ணை மோந்துருங்க ஐயா.
அந்த அளவுக்கு வரல.
வாசமே வரல. அதான் அதான்.
நீங்க இந்த பவர் டில்லர் வச்சு உழுறதுனால மண்ணு காய்ச்சல் கொடுத்துருச்சு பாருங்க.
ம் ஆமா
இங்க இருங்க, இன்னைக்கு ஒரு தேங்காய் நாற்பது ரூபா, நாற்பது, எண்பது, நூத்தி இருபது, நூத்தி அறுபது, ஏறக்குறைய ஐநூறு ரூபாய்க்கு உள்ள காய்கள் கொட்டுகிறது.
கொட்டி கிடக்கு. ஆமா
அப்போ கண்டிப்பாக நீங்க வேர்களை காயப்படுத்தக்கூடாது.
வேர்களை வெட்டுறதோ வெட்டுனா புது உருவாகும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
காயப்படுத்தும்.
ஆமா, அதை நம்பிதான் நம்ம இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அதெல்லாம் நீங்க ஏத்துக்கலாம்.
ஆமா, அப்ப அப்படிதான் சொல்றாங்க. இப்போ வேர் அத்துட்டா தான் நல்ல வேர் ஊறும் மரத்துக்கு, அப்பதான்
ம், அதான் தவறு.
சரி, இந்த கையை வெட்டு, விரலை வெட்டுறோம், ரத்தம் வெளியில வடியுமா வடியாதா? வடிஞ்சு இந்த ரத்தம் நிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம்? ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? அதே தானே ஒவ்வொரு வேர்லையும் வடியும் ஐயா. பத்து வேர்ல ஒன்னு ரெண்டு வேர் தான் புது வேர்களை உருவாக்கும், மீதி இன்ஃபெக்ஷன் ஆயிரும். உழுகக்கூடாது, கழிவுகளை உரமா மாத்தணும் ஐயா. அடுத்து கழிவுகளை எரிக்க கூடாது, கழிவுகளை உரமா மாத்தணும்.
உரமா மாத்தணும்.
போட்டோம்னா மக்கி போயிருது.
எல்லா தென்னை மரத்துக்கும் நாலடி உயரத்துக்கு வெள்ளை சுண்ணாம்பு அடிக்கிறீங்க.
சுண்ணாம்பு அடிக்கலாமா இல்லை பெயிண்ட் அடிக்கலாமா?
பெயிண்ட் பெஸ்ட் ஐயா, வெள்ளை பெயிண்ட்.
வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறது பெஸ்ட்.
ம் கரை என்ன ஏறிட்டு இருக்கும், அதெல்லாம் ஏறாம இருக்கிறதுக்கு அதோட குளோரி பைரிபாஸ்ன்னு ஒரு மருந்து இருக்கு, அதையும் கலந்து நாலடி உயரத்துக்கு.
ம் ம் பெயிண்ட்டுக்கு பெயிண்டோட கலக்கணும்.
ஆமா, பெயிண்டோட வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் ஐயா, நாலடி உயரத்துக்கு அடிச்சு எல்லா மரத்துக்கும் நம்பர் போட்டுருங்க ஐயா.
ம்
அடுத்து இப்படி தண்ணி பாய்க்க கூடாது ஐயா.
ம் ம்
அதை எப்படி பாய்க்கிறது, எப்படி உரம் வைக்கிறது? அடுத்த விஷயம், மரத்துல ஒரு காய் இருந்தாலும் சரி ரெண்டு காய் இருந்தாலும் சரி கண்டிப்பா மா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அறுபது நாளைக்கு ஒருக்கா காய்களை வெட்டணும். ஏன்னா இறக்கிற கிணறு தான் ஊறும். இல்ல அதாவது ஐயா, கண்டிப்பாக மரத்துல ஏறுனாலே தென்னை மரம் காய்க்கும். இன்னும் ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு மரம் முந்நூறு காய் காய்க்கும் வருஷத்துக்கு. அது வரைக்கும் ஒன்றரை வருஷம் ஆகும்.
ஆகும். அதான் தென்னமரனுடைய இது அதுதான்.
ஏன்னா ஒரு மரத்துல முப்பத்தாறு மட்டை இருக்கணும்.
ம்
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மரம் மட்டை எண்ணிக்கை கம்மியா இருக்கு. அப்ப இதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும்.
ஆகும்.
அப்ப இங்க இருக்கு ஐயா, இங்க இப்படி பண்ணணும்.
ம்
நீங்க இந்த புது மண்ணை இங்க போடுங்க.
ம் ம் ம்
மூணு மாதத்துல நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
ம் அதாவது இந்த மாதிரி இப்படி தண்ணி ஒன்றா இப்படி டேப்பரா இறங்குற மாதிரி அப்படிதானங்க சார்?
ஆமாய்யா, இறங்கு ஒரு சார் டாப் புனல் வடிவம். எங்க ஐயா காவல்துறை சூப்பர் ஐயா, சூப்பர், அருமை ஐயா. இதை உள்ள தூக்கி போடுங்க. ஆழம் வேணாம் ஐயா, மட்டை பார்த்து இருக்குன்னா இதுல எல்லாம் போட்டா களை வளராது ஐயா,
ம்
களையே வளராது, மண்புழு வளர ஆரம்பிச்சிடும். இத ஐயா என்ன கேள்வி கேட்டு ஏதோ ஒண்ணு கேட்டீங்களே போயிட்டு.
அது எவ்வளவு நாளைக்கு ஒரு வாட்டி போகணும்னு சொன்னேன். அந்த உர எருவு போடும்போது அப்படியே.
ஆ, எருவ இதுக்கு மேலதான் விசிறி விடணும்.
ம்
ஈரச்சாணியா இருந்தா நல்லது.
அப்படிங்களா?
ஈரச்சாணி சின்ன கண்ணு மரம் மூணு வருஷம் நாலு வருஷம் மரத்துலதான் ஈரச்சாணி போடக்கூடாது.
அதுல காண்டாமிருக வண்டு வரும். எதுக்கு ஈரசாணி போடுறதுன்னா வேஸ்ட்டுகள் அப்பதான் சீக்கிரம் மக்கும். முதல் பாயிண்ட் ஆயிடுச்சா? மண்புழுக்களுக்கு ஈரசாணியை தான் பிடிக்கும். சாணி, வைக்கோலு, வாழை தண்டு, வாழை சருகு, கரும்பு கொடி, இதோ போட்டிருக்காங்கன்னா சோளம்.
ம்
ஐயா என்னென்ன மக்குதோ
அக்கறை பொருள் அனைத்தும்.
மக்கிற பொருள். இதை நீங்க பண்ணினாலே உரமும் போட வேண்டியதில்லை, எதுவும் போட வேண்டியதில்லை. தென்னை மரம் நூத்தம்பது இருநூறு காய் காய்க்கும். முதல்ல என்ன செய்யும் சொன்னா மூணு மாதம் கழிச்சது மஞ்சள் கிரீனிஸ் ஆயிரும். ரெண்டாவது பாலை வாங்கி வரும். மூணாவது இருக்கிற குறும்ப கொட்டாது. நாலாவது புது குறும்ப பிடிக்கும். புது குறும்ப பிடிச்சி தேங்காய் வெட்டுறதுக்கு பன்னிரெண்டு மாதம், மரத்தை நார்மல் படுத்த ஆறு மாதம், மொத்தம் பதினெட்டு மாதம் கழிச்சு ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு மரம் முன்னூறு காய் காய்க்கும்.